இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கரண்ட் அஃபேர்ஸ் எதை பற்றி அப்படின்னு சொன்னால், இந்தியாவில் காற்று மாசு குறைவான நகரங்கள் அந்த பட்டியலை பற்றி தான். ஓகேவா? ஸோ இதை வெளியிட்டது யாருன்னா மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம், Central Pollution Board Control C P C B அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிருக்கிறது, அதாவது குறைவான மாசு க மாசு இருக்கிற நகரங்களில் ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிருக்கிறது வந்து அரியலூர், தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், டாப் டென்னில் எட்டு நகரங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எட்டு நகரங்கள் இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ அது என்னென்ன அப்படிங்கிற டீட்டெயிலையும் சொல்கிறேன். அரியலூர் வந்து ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தோம். இதில் மெயினாக பாருங்கள், இது எதை பேஸ் பண்ணி வரணும்னா ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏக்யூஐ வேல்யூ என்ன, எந்த இடத்துல கம்மியாக இருக்குதோ அங்கே வந்து மாசு கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இந்தியாவிலே நம்பர் ஒன்னாக இருக்கிறது Ariyalur. A Q I air quality index வந்து பதிமூணு. ஓகேவா? ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மேபி இதை கூட அந்த வேல்யூ கூட கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து Ooty, air quality index value வந்து பதினஞ்சு. அடுத்தது கரூர் பதினாறு, திருச்சிராப்பள்ளி பதினாறு. ஓகேவா? ஸோ ரெண்டுமே தேர்ட் பிளேஸ். அடுத்தது தஞ்சாவூர் பதினேழு, பெருந்துறை இருபத்தி ஒன்று. ஓகேவா? So fourth Thanjavur, sixth Perundurai. அடுத்தது திருப்பூர் இருபத்தி ரெண்டு ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ், சேலம் இருபத்தி ரெண்டு. ஓகேவா? ஸோ இந்த எட்டு நகரங்கள் தமிழ்நாட்டிலேருந்து இந்த எட்டு நகரங்கள் எயிட் சிட்டிஸ் வந்து டாப் டென்னில் இருக்குது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு அரியலூர், அடுத்தது ஊட்டி, கரூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், பெருந்துறை, திருப்பூர், சேலம். ஓகேவா? ஸோ மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் ஃபிஃப்த் இருக்கிறது வந்து ஷில்லாங், அதாவது மேகாலயா ஸ்டேட்டில் இருக்குது, அது வந்துருக்குது. மற்றபடி எல்லாமே டாப்பில் இருக்க அத்தனையும் வந்து எக்ஸப்ட் இந்த ஷில்லாங்கை தவிர, ஷில்லாங் மட்டும் ஃபிஃப்த்து, அதை தவிர மற்ற எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு நகரங்கள் வந்துருக்குது. ஓகேவா? Thank you.